kovai மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டுவர வலியுறுத்தி தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இன்று செப்டம்பர் 5ஆம் தேதி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் kovai மாவட்ட தலைவர் முகமது காஜா முகைதீன் தலைமை வகித்தார். கழகத்தின் மாவட்ட செயலாளர் சாலமன் ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்கள் என 20க்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். பங்கேற்பாளர்கள் CPS திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் அமைதியான முறையில் நடைபெற்றது. ஆசிரியர்களின் நலன்களை பாதுகாக்கும் வகையில் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர்.
வாக்குறுதிகளை நிறைவேற்று, எங்களுடைய ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்று, பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்று. வேண்டாம் வேண்டாம் CPS வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் NPS வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் UPS வேண்டாம், வேண்டும் வேண்டும் GPF வேண்டும், வேண்டும் வேண்டும் GPF வேண்டும். தமிழக அரசு, திமுக அரசு, நினைக்காதே நினைக்காதே, எங்களுக்கு வாழ்வாதார கோரிக்கையை கிடப்பில் போட நினைக்காதே, கிடப்பில் போட நினைக்காதே. பழைய பென்ஷன் கோரிக்கையை நிறைவேற்றாமல் காலதாமதத்தை கிடப்பில் போட்டு நினைக்காதே.